பொதுவாகவே போர் முடிவடைந்த காலத்தில், போர் முடிவடைஞ்ச உடனே செய்கிற வேலை அரசியல் கைதிகளை விடுதலை செய்கிறது தான். அது என்ன குற்றமாக இருக்கலாம், அரசியல் கைதிகளை விடுதலை செய்யணும். ஆனால் இலங்கையில் மட்டும் அது நடக்க இல்லை. அரசியல் கைதிகள் எனப்படுபவர்கள் அரசியல் நோக்கங்களுக்காக, தங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்புக்காக இல்லை, அரசியல் நோக்கங்களுக்காக செயற்பட்டு, அது ஆயுத போராட்ட வடிவமாக இருக்கலாம், அஹிம்சை போராட்ட வடிவமாக இருக்கலாம், அரசியல் நோக்கத்துக்காக செயற்பட்டு அதனூடாக சிறையில் இருப்பவர்கள், அதன் வழி சிறையில் இருப்பவர்கள் தான் உண்மையிலே அரசியல் கைதிகள். அரசியல் பிரச்சனை என்றபடியால் நாங்கள் அரசியல் ரீதியாக அரசாங்கத்துக்கு அழுத்தங்களை கொடுக்கணும். இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருக்கு. அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியிருக்கிறார்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம். இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து ஆறு மாதம் ஆச்சு, அது தொடர்பான எந்த முயற்சியும் நடக்க இல்லை. வெலிக்கடையில் அரசியல் கைதிகள் படுகொலை செய்யப்பட்டு நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் ஆகின்றன. இந்த படுகொலை மிகவும் மிலேச்சத்தனமானதும் மோசமானதுமான படுகொலை. ரெண்டு நாட்களாக இந்த படுகொலை நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி ஒரு படுகொலை நடந்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை இருபத்தேழாம் தேதி ஒரு நாள் கழித்து அடுத்த படுகொலைகள் நடந்தது. இது முழுக்க முழுக்கவே அரசினுடைய மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட படுகொலை என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். இந்த படுகொலையை நினைவு கூர்ன்ற நாள்களில் நாங்கள் இந்த அரசியல் கைதிகள் பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தையும் செயற்பாட்டையும் முன்னெடுக்க வேண்டியது அவசியமானது என்று நான் கருதுகின்றேன். இன்றைக்கு அரசியல் கைதிகளுக்கும் ஏனைய குற்ற செயல்களில் ஈடுபட்ட கைதிகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை நாங்கள் கோட்பாட்டு ரீதியாக விளங்கிக் கொள்ளல் அவசியமானது என்று நான் நினைக்கிறேன். அரசியல் கைதிகள் எனப்படுபவர்கள் அரசியல் நோக்கங்களுக்காக, தங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்புக்காக இல்லை, அரசியல் நோக்கங்களுக்காக செயற்பட்டு, அது ஆயுத போராட்ட வடிவமாக இருக்கலாம், அஹிம்சை போராட்ட வடிவமாக இருக்கலாம், அரசியல் நோக்கத்துக்காக செயற்பட்டு அதனூடாக சிறையில் இருப்பவர்கள், அதன் வழி சிறையில் இருப்பவர்கள் தான் உண்மையிலே அரசியல் கைதிகள். அவர்களை நாங்கள் அரசியல் கைதிகள் என்று தான் அழைக்கணும். அரசியல் கைதிகளை அரசியல் கைதிகளாக நடாத்தப்பட வேண்டியது அரசுகளினுடைய கடமை. அது சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. பொதுவாகவே போர் முடிவடைந்த காலத்தில், போர் முடிவடைஞ்ச உடனே செய்கிற வேலை அரசியல் கைதிகளை விடுதலை செய்கிறது தான். அது என்ன குற்றமாக இருக்கலாம், அரசியல் கைதிகளை விடுதலை செய்யணும். ஆனால் இலங்கையில் மட்டும் அது நடக்க இல்லை. இந்த விடயத்தை நாங்கள் மிகவும் கவனத்தில் எடுக்க வேண்டியது அவசியமானது என்று நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக சிறையில் இருக்கின்ற அரசியல் கைதிகளும் இருக்கிறார்கள். சிறையிலேயே கிட்டத்தட்ட எட்டு பேருக்கு மேலே மரணம் அடைஞ்சிருக்கிறார். இப்போ இதுகளெல்லாம் சாதாரண விஷயமாக நாங்கள் கொள்ளக்கூடாது. மற்ற விடயம் ஒன்றை நான் கோட்பாட்டு ரீதியாக முடிவெடுக்கணும். இந்த அரசியல் கைதிகள் தங்களுடைய சொந்த நோக்கத்துக்காக செயற்பட்டு சிறையில் இருக்க இல்லை. அவர்கள் tamil மக்களினுடைய ஒரு பொது நோக்கான ஒரு விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு தான் சிறையில் இருக்கிறார். ஆகவே அவர்களுடைய பொறுப்பும் முழு tamil மக்களுக்கும் இருக்கு. இந்த சொந்த பிரச்சனையால போக இல்லை தானே, அப்ப முழு பொறுப்பும் tamil மக்களுக்கு இருக்கு. tamil மக்கள் அந்த பொறுப்பை செய்ய வேண்டிய கடமை ஒன்று அவர்களுக்கு இருக்கு. அந்த பொறுப்பை முதல் முதல் செய்ய வேண்டியது அரசியல் தலைமை. ஆனால் எங்களுடைய அரசியல் தலைமை இதை போதிய வகையில செய்திருக்கிறதா என்று சொல்லி சொன்னால் உண்மையில கவலைப்படத்தக்க முடிவுகளைத்தான் நாங்கள் சந்திக்க வேண்டி வரும். இதுல போதிய அளவுக்கு செய்ய இல்லை. சமூகமும் அரசியல் கைதிகள் தொடர்பாக கொண்ட அக்கறை மிக குறை. ஏனென்றால் அரசியல் கைதிகள் முக்கியமாக உழைத்து கொடுக்கின்ற குடும்பத்தின் நபர் சிறையில் இருந்தால் அந்த குடும்பம் பாதிக்கப்படும். அவை அந்த குடும்பத்தை சமூகம் பொறுப்பெடுக்கும். சமூகம் பொறுப்பெடுத்து அதனுடைய கடமைகளை செய்ய வேண்டிய தேவைகள் இருக்கிறது என்று நான் வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன். அப்ப இந்த நிலையில அரசியல் கைதிகள் தொடர்பாக எங்களுக்கு பல பொறுப்புகள் இருக்கிறது. அதுல முதலாவது பொறுப்பு அவர்களுடைய விடுதலைக்காக கடுமையாக உழைத்தல். முதலில் நாங்கள் இன்றைக்கு ஜெனீவாவில் கூட அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய சொல்லி அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். அதை ஜெனீவா தீர்மானத்தில் கூட அது ஒரு தீர்மானமாக வந்திருக்கிறோம். ஆனால் இந்தியா அது நடக்க இல்லை. அவை இதை நாங்கள் அரசியல் ரீதியாக வலுவான பேசுபொருளாக்கி அரசியல் ரீதியாக நாங்கள் அழுத்தங்களை கொடுக்கணும் அரசாங்கத்துக்கு. ஏன்னா இது அரசியல் பிரச்சனை. அரசியல் பிரச்சனை என்றபடியால் நாங்கள் அரசியல் ரீதியாக அரசாங்கத்துக்கு அழுத்தங்களை கொடுக்கணும். இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருக்கு. அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியிருக்கிறார்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம். இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து ஆறு மாதம் ஆச்சு, அது தொடர்பான எந்த முயற்சியும் நடக்க இல்லை. அப்போ இதுகளை எல்லாத்தையும் நாங்கள் பேசுபொருளாக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஆகவே அரசியல் கைதிகள் தொடர்பாக அதனை அரசியல் விவகாரமாக மேலே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்ய வேணும். அப்போ அது தொடர்பான போராட்டங்களை நாங்கள் உலகந்தழுவிய வகையில் நடத்தணும். இன்றைக்கு இந்த அரசாங்கம் பயப்படுகின்ற ஒரே ஒரு விஷயம் tamil மக்களுடைய உலகந்தழுவிய போராட்டத்துக்கு தான். ஆகவே இதனை எப்படி உலகந்தழுவிய வகையில் கொண்டு போறது? தாயகத்தில் போராட வேணும், புலம்பெயர் நாடுகளில் போராட வேணும். இந்த ரெண்டுலையும் போராடினா தமிழகத்திலையும் போராட்டம் நடக்கும். இதே விட எங்களுக்கு ஆதரவான உலக முற்போக்கு என்ன சக்திகளை கொண்டு நான் உலகம் முழுக்க இதனை பேசுபொருளாக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க, இது ஒரு முக்கியமான முதலாவது பணி. ரெண்டாவது அரசியல் கைதிகள் தொடர்பான சட்ட ரீதியான பணி. இதற்கு உண்மையில் எங்களுக்கு ஒரு சட்டவாளர் குழு ஒன்று இருக்கும். ஒரு நல்ல வலிமை வாய்ந்த சட்டவாளர் குழு இருக்கும். அந்த சட்டவாளர் குழு செயற்படுவதற்கான நிதியம் எல்லாத்தையும் நாங்கள் உருவாக்கி கொடுக்கணும். இது எல்லாத்தையும் கொண்டு போய் மிகவும் பாதிக்கப்பட்ட அந்த அரசியல் கைதிகளோட குடும்பத்தில் கொண்டு போய் நாங்கள் சுமத்த இயலாது. இதை நாங்கள்லாம் பொறுப்பெடுக்கணும். அவை சட்டத்திறனியல் குழாமை அமைச்சு சட்ட ரீதியாக இந்த விஷயங்களை கையாள்வதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்யோம். மூன்றாவது விஷயம், அந்த அரசியல் கைதிகளோட குடும்பங்களை பாதுகாக்கிறோம். அவர்களுடைய பொருளாதார தேவை, அவர்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி தேவை, அவற்றையெல்லாம் நாங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில், tamil மக்கள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அதுக்கான செயல் திட்டங்களையும் கட்டமைப்புகளையும் உருவாக்க வேண்டியது அவசியமானது என்று நான் நினைக்கிறேன். இதில் நாங்கள் அரசியல் கைதிகள் தொடர்பாக அக்கறை கொள்ள இல்லை என்று சொன்னால் tamil மக்களை நாங்கள் ஒரு விடுதலைக்கு தகுதியற்ற இனம் என்று தான் சொல்ல வேணும். இல்லை, நாளைக்கு யார் போராட வர போறான்? நாளைக்கு யாராவது போராட வந்தால் அவன் குடும்பம் ரோட்டில் நிற்குமென்னா யார் போராட வருவாங்க? வரமாட்டாங்க ஒருத்தர். இன்றைக்கு மிகவும் கவலைக்குரிய விஷயம் என்னென்றால் அந்த விவகாரத்தை அந்த குடும்பங்களே தாங்கள் சுமையாக தாங்கிக் கொண்டிருக்கிற ஒரு சூழல் இன்றைக்கு இருக்குது. இந்த சூழலை மாற்றி tamil மக்கள் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை ஒன்றை எப்படி நாங்கள் உருவாக்குவது என்பது தொடர்பாக யோசிப்பது, சிந்திப்பது இன்றைக்கு கட்டாயமான, தேவையான, அவசியமான ஒன்றென்று நான் கருதுகின்றேன்.